அஸ்ஸலாமு அலைக்கும். உன்னோட அம்மாவை பாத்துக்க என்னால முடியாது. யாரையாவது பாத்துக்கவ. இந்த வயிறு வச்சுக்கிட்டு எனக்கு கஷ்டமா இருக்கு. அதுக்கெல்லாம் தான் நிறைய பணம் செலவாகுமே. ஆனாலும் பரவாயில்ல. இல்லனா எங்கேயாவது துரத்தி விடுவேன். எனக்கு வந்து எப்படியும் அவங்கள பார்க்க முடியாது. உங்களுக்கு மனைவியா நான் வேணுமா? உங்க அம்மா வேணுமா? நீங்க முடிவு பண்ணிக்கோ. அம்மா எங்க போவாங்க? போய் தங்க வேற இடமே இல்லையே மீரா. அதெல்லாம் வந்து எனக்கு தெரியாது, எங்கேயாவது போகட்டும். அவங்க மருந்துக்கு மட்டும்தான் நிறைய பணமாகுது. ஏதாவது வந்து வயசானவங்க இல்லத்துல வச்சாலும் செலவு தான். அதனால அதுவும் வேண்டாம். இடையில ஞாபகம் எல்லாம் இழக்கிறவங்க எப்படி இங்க வைக்க முடியும்? இன்னும் கொஞ்ச நாள் தானே டெலிவரி தேதிக்கு. அதுக்கும் செலவு வருது இல்லையா? நம்ம குழந்தைக்கு ஏதாவது வைக்க வேண்டாமா? எல்லாம் அம்மாவுக்கு செலவு பண்ணினா எப்படி சரியாகும்? உங்க அம்மாவால என் வீட்டுக்கு போக கூட முடியல. ஞாபகம் இல்லாதவங்க இல்லையா? எங்கேயாவது ஓடி போயிட்டாங்கன்னு ஊர்க்காரங்களுக்கு சொல்லிடலாம். மனுஷா, நீ ஏதாவது செய். சரி, நாளைக்கு பார்க்கலாம். மீரா, நீ இப்ப படுத்து தூங்கு, நான் யோசிக்கிறேன். ஆனா அம்மான்னு சென்டிமெண்ட்ஸ் காட்டினா நான் என் வீட்டுக்கு போயிடுவேன் சொல்லிட்டேன். நம்ம பார்க்கலாம், நீ படு. இதையெல்லாம் கேட்டுக்கொண்டு கண்ணீர் கலங்கிய கண்களோடு நின்றிருந்தாள் சாவித்ரி. கல்யாணம் கழிச்சு பத்து வருஷத்துக்கு பிறகு பெத்த மகன் இவன். அவன் கணவர் இறந்த பிறகு வேற கல்யாணம் கூட பண்ணாம மகனுக்காக வாழ்ந்தவள். ஆனா அந்த மகன் சொந்த மனைவியோட வார்த்தைய கேட்டு வீட்டை விட்டு துரத்த தூக்கமில்லாம திட்டம் போடுறான். அவனுக்காக கஷ்டப்பட்டு இப்போ நிமிர்ந்து நடக்கக்கூட முடியாத நிலைமை. இருந்தாலும் பரவாயில்ல, மகனும் மருமகளும் சந்தோஷமா வாழட்டும். நான் அதுக்கு தடையா இருக்க வேண்டாம். சாவித்ரி முடிவு பண்ணிட்டாள். காலையிலேயே கோவிலுக்கு போறேன்னு சொல்லி மகன் அம்மாவை ரெடி பண்ணி பஸ்ஸுல ஏத்தினான். ஒன்னும் பேசாம சாவித்ரி அவன் கூட உட்கார்ந்திருந்தாள். கூட்டமான ஒரு பஸ் ஸ்டாண்டுல அம்மாவை கொண்டு விட்டான். தண்ணி வாங்கிட்டு வரேன்னு சொல்லி சாவித்ரியை அங்க உட்கார வச்சு அவன் அங்க இருந்து நகர்ந்தான். தன் மகன் நடந்து போறதை பார்த்து அவளோட கண்கள் கண்ணீரால் நிறைஞ்சது. அப்புறம் அவளை ஒண்ணுன்னா யோசிக்கல. கையில இருந்த பையில இருந்து ஒரு பொதியை எடுத்து பைய வந்து அங்க வச்சுட்டு நடந்து போனாள். அம்மாவை எங்க விட்ட மனுஷா? பஸ் ஸ்டாண்ட்ல விட்டுட்டேன். பையில கொஞ்சம் பணமும் மருந்தும் வச்சிருக்கேன். அது நல்லா இருக்கு. அவங்க ஏதாவது காட்டட்டும். இப்போதான் எனக்கு நிம்மதியா இருக்கு. இனி இந்த வீட்டை ஒரு தடவை கழுவணும். அண்ணா, எனக்கு நல்ல வலி, ஒட்டும் தாங்க முடியல. அவள் அழுது புலம்பினாள். நீ அழாதே, காரோ ஏதாவது கிடைக்குதான்னு பார்க்கிறேன். எனக்கு ஒட்டும் முடியல மனுஷா, இப்படி வலிக்குது. அவள் கத்தி அழுதாள். அவன் ரோட்டுக்கு இறங்கினான். நேரம் நடுராத்திரி. இந்த நேரத்துல எப்படி வண்டி கிடைக்கும்? நல்ல மழையும் பெய்யுது. டெலிவரி தேதிக்கு இன்னும் நிறைய நாள் இருக்கும்போது இப்படி ஆகும்னு அவனோ அவளோ நினைக்கல. அவன் வீட்டுக்கு திரும்ப ஓடினான். அப்போதும் அவள் வலியால துடிச்சுக்கிட்டு இருந்தாள்.
அண்ணா, எனக்கு ஒட்டும் முடியல. நான் இப்போ சாவேன்னு தோணுது. நீ அழாத. அவன் போனை எடுத்து பக்கத்துல இருக்கவங்கள கூப்பிட்டான். ஒருத்தன் காரோட வந்தான். அவளை ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போனாங்க. அவளோட வலியையும் அழுகையையும் பார்த்து அவன் பயந்து போயிட்டான். இவ்வளவு வலிய தாங்கித்தானே எங்க அம்மாவும் என்னை பெத்திருப்பாங்க. அந்த அம்மாவுக்கு நான் என்ன பண்ணேன்? இப்போ அம்மா எங்க இருக்காங்க? அவனுக்கு என்ன பண்ணணும்னு தெரியாம விக்கித்து போயிட்டான். மீராவோட கணவன் யாரு? ஒரு நர்ஸ் ரூமோட கதவை திறந்து கேட்டாள். நான் தான். என்ன சிஸ்டர்? அவன் பயந்து கேட்டான். குழந்தையோட பொசிஷன் கொஞ்சம் மோசமா இருக்கு. மீரா ஒட்டும் ஒத்துழைக்க மாட்டேங்கிறா. உங்களை பார்க்கணும்னு சொல்றா. உள்ள வாங்க. அவன் ரூமுக்குள்ள போனதும் அவள் அழுது கொண்டு சொன்னாள். அண்ணா, அம்மாவுக்கு நான் பண்ணது இவ்வளவு வலிய தாங்கித்தானே அம்மாவும் பெத்திருப்பாங்க. மோலு, அதை இப்போ நினைக்காத. நான் அம்மாவை கூப்பிட்டு வரேன். நீங்களும் இங்க நிக்கணும். அது மீராவுக்கு நிறைய தைரியம் கொடுக்கும். சரி டாக்டர், நான் நிக்கிறேன். அவன் மீராவோட பக்கத்திலேயே டெலிவரி முடியற வரை நின்னான். பிரசவ வலியும் அவள் படுற கஷ்டங்களும் அவன் கண்ண கண்ணீரால் நிறைச்சது. அப்போ எல்லாம் அவன் மனசுல அம்மாவோட முகம்தான் நிறைஞ்சு நின்னது. அப்போதைக்கு நேரம் விடிய ஆரம்பிச்சிருந்தது. மீராவோட வீட்டிலிருந்து எல்லாரும் வந்திருந்தாங்க. அவன் குழந்தைய பந்து எடுத்துக்கிட்டு ரூமோட வாசலை திறந்து வந்தான். எல்லாரும் குழந்தைய பார்த்த சந்தோஷத்துல இருந்தாங்க. சாவித்ரி அம்மா எங்க? அவங்களுக்கு முதல்ல கா அல்லது குழந்தைய காட்டணும் இல்லையா? மீராவோட அப்பாவாதான் அப்படி சொன்னாரு. அது அம்மா, அவன் தயங்கி சொன்னான். நீ உண்மைய சொல்லு. அவன் நடந்ததையெல்லாம் சொல்லி பொட்டு அழுதான். நீங்க பண்ணது மன்னிக்க முடியாத தப்பு. போய் எங்க இருந்தாலும் அம்மாவை கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வா. அப்புறமா நீ குழந்தைய தொடு. அதுக்கு உங்களுக்கு ரெண்டு பேருக்கும் தகுதி இருக்கு. மீராவோட அப்பா கோபத்தோட சொன்னாரு. அவன் நேரா பஸ் ஸ்டாண்டுக்கு ஓடினான். அங்கெல்லாம் தான் சாவித்திரிய தேடினான். மூணு நாள் ஆச்சு அம்மாவை அங்க விட்டு போனதுக்கு. அவன் நன்றுற வேதனையில அம்மாவை உட்கார வச்ச நான் நாற்காலியில கண்ணீர் கலங்கி உட்கார்ந்தான். இனி எங்க போய் தேடுவேன்? சாவித்திரிக்காக அந்த ஊர் முழுக்க நிறைய அலைஞ்சான். அப்படி அலையும் போதுதான் ஒரு கடை முன்னாடி கூட்டமும் போலீஸையும் பார்க்கிறான். அவன் அங்க போனான். பார்த்தா ஒரு வயசான பொம்பளை திண்ணையில செத்து கிடக்குது. அவன் கண்ணுல இருட்டு கட்டுற மாதிரி இருந்தது. அம்மா! அவன் பொட்டு அழுது சாவித்திரியோட உடம்பு மேல விழுந்தான். பார்த்தா சாவித்திரியோட கையில தன் மகனோட குழந்தைக்கு போடுறதுக்கு குழந்தை ட்ரெஸ்ஸ நடுராத்திரி வரை சுருட்டி பிடிச்சிருந்தாள். மகன் தன்னை வழியில விட்டுட்டு போனப்போ அவள் எடுத்து கொடுக்க போன ஒரே சொத்து. பெற்றோரை கைவிடுறவங்க மனசுல வச்சுக்கோ, நாளை நீயும் இந்த நிலைமைக்கு நிச்சயம் வருவே.